வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சோழவந்தான் அருகே மேலக்கால் காளியம்மன் கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பால்குடம், அலகு குத்துதல் மற்றும் பறவை காவடி எடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே வரலாற்று சிறப்புமிக்க மேலக்கால் காளியம்மன் கோவிலில் வருடாந்திர புரட்டாசி பொங்கல் திருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் வேல்குத்தியும் பறவை காவடி எடுத்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். புரட்டாசி பொங்கல் திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று காப்பு கட்டி தொடங்கியது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிக்கு தயாரிருந்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலகு குத்துதல், பால்குடம் எடுத்தல். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான அலகு குத்துதல் மற்றும் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. காப்பு கட்டிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அதிகாலையிலேயே வைகை ஆற்றுக்கு சென்றனர். அங்கிருந்து வேல் குத்துதல், பால்குடம் எடுத்தல் போன்ற நேர்த்திக்கடன்களுக்கு ஊர்வலமாக புறப்பட்டனர். சிறுவர்கள் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி சாமி வேடம் அணிந்தும் ஒயிலாட்டம் ஆடியும் மேளதாளங்கள் முழங்கவும் ஊர்வலமாக நடக்கத் தொடங்கின. பெண்கள், குழந்தைகள் வரை பலரும் அருள் வந்து சாமியாடி வந்த காட்சி பக்தியை வெளிப்படுத்தியது. இந்த ஊர்வலத்தில் ஒரு பக்தர் பறவை காவடி எடுத்து உடலில் அலகு குத்தி வந்த காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இது திருவிழாவின் முக்கிய ஈர்ப்பாக இருந்தது. இந்த பிரம்மாண்ட ஊர்வலத்தின் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோயிலை அடைந்தது. அங்கு காளியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. மேலக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சிறப்பித்தனர்.
அந்த கண்ணாடிக்கு பச்சை பைக்குள்ள பாரு.
அடுப்படியில தான் இருந்துச்சு. வாடி வாங்கின ஊத்திட்டு வர வாங்கினே இல்லைல்ல.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
மாயா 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 மாயா.